எங்கள் ஊரில் வன்னியர் தெருவில் இந்த பிள்ளையார் வைத்துள்ளார்கள். இதன் உருவம் வித்தியாசமாக இருக்கிறது. பாருங்கள், நிறைய இடங்களில் வைத்துள்ளார்கள் பிள்ளையார் சிலை. இது எவ்வளவு அழகாக உள்ளது. THAI GANDHI சேனலை பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். எல்லா அர்ச்சனையும் பண்ணி பிள்ளையாரை கும்பிட்டுள்ளார்கள். சக்கரை பொங்கல், பொரி, பழம், சுண்டல் எல்லா வகையிலும் வைத்து கும்பிட்டுள்ளார்கள் இந்த தெருவில் உள்ள மக்கள். எங்கள் ஊர் வந்து மதுராந்தகம். பாருங்கள்.
மேடாங்கல் சாப்பிட்றியா பாரி? மேடாங்கல்ஸு.
ஓகே.